இதைத்தான் அல்லாஹும் எமக்கு கட்டளையிடுகிறான் சுரத்து சுரத்து வசனத்தில் அதிகமான சந்தேகங்களை விட்டு விலகிவிடுங்கள் கணவன் மனைவியின் மீது மனைவி கணவனின் மீது பிள்ளைகளின் மீது பெற்றோர்களின் மீது உறவினர்களின் மீது நண்பர்கள் மீது தொழிலாளிகள் மீது என யாரின் மீதும் அதிகமான சந்தேகம் கொள்ளாதீர்கள் குறைவா சந்தேகம் கொள்ளும் அர்த்தமா இல்லை அல்லா தடை செஞ்சுதா சந்தேகம் கொள்ளாத யாருமே நல்ல நம்பை இஜி தனி பூ கத்தீரம்பினப்பன் அல்லா என்ன சொல்லல இஜி தனி பூ சந்தேகத்தை விட்டு விலகி விடுங்கள் என்று சொல்லல அதுல ஊத்துருக்குள்ளன் சந்தேகத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்லவில்லை என்ன சொல்றான்ல இஜி தனி விலகி கொள்ளுங்கள் நெருங்காதீங்கன்னு அர்த்தம் அதுல போய் போகவே செஞ்சிடாதீங்க சந்தேகம் கொள்ளவே செஞ்சிடாதீங்க யாருமே இல்லை இஸ் தனிபு கசீரம்பினம் தன் இந்த இஜ்தனிபு என்ற வார்த்தை குரானில் மூன்று இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது மூன்று பாவத்தை விட்டு விளக்குவதற்கெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஒன்னுத்தனிபு தாபூத் அவர்கள் தாவூத்தை புறக்கணிப்பார்கள் தாபூத்தை விட்டு விலகுவார்கள் தாபூத் என்றால் ஷேத்தா சிலை வணக்க வழிபாட்டை விட்டு அவர்கள் விளக்குவார்கள் சிறுக்க கண்டுகிறது எல்லாம்

மூளைய நாசமாக்கிடும் பாலாக்கிடும் இல்லாமல் தீய எண்ணம் கொள்வது எதை பாலாக்கும் சந்தேகம் கொள்வது வீணான சந்தேகங்களை பிற மீது வைப்பது எதை பாலாக்கும் உறவை பாலாக்கும் ஒரு கணவன் தன் மனைவி மீது சந்தேகம் கொண்டா அந்த உறவு நல்லா இருக்குமா நிம்மதியா வாழ முடியுமா முடியுமா ஏன் என் ஒய்ஃப் ரெண்டு மணிக்கு போன் எடுத்து பார்த்துட்டே இருக்கான்னு நினைச்சா என்ன ஆகும் அல்லது மனைவி எப்ப பார்த்தாலும் போன்லயே இருக்கார யார்ட்டையா பேசிட்டு இருக்காருன்னு நினைச்சா அந்த ஒரு சந்தோஷம் இருக்குமா ஆபீஸ்ல இருந்து ரிசப்ஷனிஸ்ட் கால் பண்ணிருப்பாங்க யார் இந்த லேடிஜ் அவர் பேசினார அந்த மனைவி நினைச்சிட்டே இருந்தாங்கன்னா உறவுல சந்தோஷம் இருக்குமா இருக்க அப்போ இந்த தீ எண்ணம் கொள்வது எதை பாலாக்கும் உறவை பாதிக்கும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழித்துவிடும் பிள்ளைங்க மேல சந்தேகம் கொண்டாங்கன்னா அவரால் வாழ முடியுமா நிம்மதியா எங்க போறா எங்க வர்றா என்ன பண்றா யாரை பாத்துட்டு இருக்கான் Facebook ல யார்ட்ட பேசுறான்னு சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்காணிப்பு இருக்கலாம் சந்தேகம் இருந்துச்சுன்னா அதலயே போய் அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமில்லாமே முடிஞ்சிரு. மனைவி மேல வச்சாலும் அப்படி தான். பேர்ச்சோர்கள் மேல வச்சாலும் அப்படி தான். தொழிலாளிகள் மேல வச்சாலும் அப்படி தான். உங்க கம்பெனில ஃபைனான்ஸ் கண்ட்ரோல் மேல சந்தேகம் என்ன ஆகும்? பிசினஸ் பண்ணுவீங்களா நீங்க? முடியாது. ஜிதல்லி பூ கத்தி ர மின்அன் இந்த மூன்று பாவங்களை தடுப்பதற்கு அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஏன் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாவை பதிலையும் சொல்கிறார் பாவமாகவே முடியும் பாவம் ஏன்னா அது இருக்காது சந்தேகம் உறுதி இல்லையே அது நடக்கும் அவர் அப்படி இருப்பார் இல்லாமலும் இருப்பார் அப்படி இல்லாமல் இருப்பவரை நீங்கள் சந்தேகித்தால் அது பாவம்

ஆயுஷாலும் அவர்கள் மீது ஒரு இட்டு கட்டப்பட்ட நிகழ்வு நடக்கிறது எங்க நடந்துச்சு மக்காலையா மதினாலையா எங்க நடந்துச்சு மதினாலுடைய செல்லம் போருக்கு கிளம்பி வரும் பொழுது ஒரு நிகழ்வு நடக்கிறது சிலரும் இந்த இட்டுக்கட்டப்பட்ட நிகழ்வில் பங்கு கொள்கிறார்கள் போன்ற ரவி கூட இந்த நிகழ்வில் பங்கு கொள்கிறார்கள் இவர்களுடைய பாவங்களை மன்னிச்சும் அவர்களை கண்டித்தும் அல்லா குரானுடைய வசனங்களை இறக்கி கொண்டே இருக்கிறார் பின்னாடி தூய்மையான பெண்ணின் எல்லா இருந்து வகை வந்ததுக்கு பிறகு அல்லா வசனங்கள்ல கண்டிக்கிறார் எந்த சூறால் அல்லா பெரும்பான்மையா கண்டிச்சான் அத சூரத்துன்னூர் பார்க்குல்ல ஹபீ சூரத்துன்னூருடைய வசனத்து அல்லா என்ன சூறான் கவனிக்கும் இந்த வசனத்துல அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்ட நேரத்தில் செவிமடுத்த நேரத்தில் அங்கிருந்த முக்மீன்களும் ஆண்களான முக்மீனான ஆண்களும் பெண்களும் நினைத்திருக்க வேண்டாமா தங்களுக்கும் நலவை தங்களுக்கும் தங்கள் மீதும் நல்லெண்ணத்தை நினைத்திருக்க வேண்டாமா அவர்கள் அதை செவிமடுத்த பொழுது மேலும் அவர்கள் சொல்லி இருக்க வேண்டாமா இது மிகப்பெரிய அவதூறு என்று என்ன இதுல உங்களுக்கு சந்தேகப்படுது எதுல உங்களுக்கு புரியல எது புரியல இந்த அவசரத்தில் மீனான ஆண்களும் பெண்களும் அந்த விஷயங்களை செவிமடுத்த பொழுது அவர்கள் தங்கள் மீதே நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டாமா என்ன சொல்லு என்னோட தங்கள் மீதே அவர்கள் நல்லண்ணம் கொண்டிருக்க வேண்டாமா என்ன சொல்லிருந்தா நீங்க

முதல்ல உன்னை வச்சு பாரு நீ அப்படி உன்னை பத்தி பேசுறத விரும்புவியா ஒரு ஆள் விபச்சாரமே செஞ்சிட்டாருங்க மக்கள் மத்தியில வெளிப்படையாயிடுச்சு உடனே அவர் பச்சாரம் செஞ்சிட்டாரு அவருக்கு அவர் முஸ்லீம் சமூகத்தொட்டை ஒதுக்கி வைக்கணும் ஜமாத் தொட்டை ஒதுக்கி வைக்கணும் எல்லாம் சரி அவர் எதால் செய்தார் என்பதெல்லாம் வேறு உனக்கு முன்னால் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் உன்னால் அதை பாதுகாக்க முடியுமா அதை நினச்சி பார்த்துருக்கோம்மா ஆ நினச்சி பார்த்துருக்கோமா கிடையாது அப்படியா எனக்கு ஒரு சூழ்நிலை இது போன்று வந்தால் நான் இதிலிருந்து விலகிக்கொள்வேனா அப்படி ஒரு வேலை செய்தாளுக்கு கட்டுப்பட்டு அல்ல பாதுகாக்க வேண்டும் அப்படி செய்தால் இது போன்று மக்கள் என்னை பற்றி பேசுவதை நான் விரும்ப வேணாம் அல்லதான் கேட்க உறா சு யாரும் இல்லை என்ன வார்த்தையை அமைப்பு பாருங்கறேன் அன்ஃபூஸ் சிகிம் அவர்கள் தங்களுக்கு நலவை விரும்பி இருக்க வேண்டாமா முதலில் அவங்க தங்கல்லிருந்து ஆரம்பிக்கட்டும் உன்னை நினைச்சி பார் பிறரை பற்றி பேசும்போது நீ அந்த இடத்துல இருந்தா இப்படி நடந்திருப்பியா டே அன்ஃபூஸ் சிகிம் ஹைரா ஓ காலு ஹா த இஃப்முபீன் தெளிவான அவதூர் என்றவர்கள் நாவல் சொல்லி இருக்க வேண்டுமே ஏன் மூணமா இருந்தாங்க அதோடு மட்டுமல்ல அல்லா அடுத்த ரெண்டு மூன்று வசனங்களுக்கு பிறகும் கேட்கிறான் ஒலவுலா இது சமியெடுத்தும் அவர்கள் அதை செமிமெடுத்த பொழுது குளுத்தும் மாய கூனூலன அன்ன சக்கல்ல மிஹாதா இதை குறித்து நாங்கள் பேசுவதற்கு தகுதியில்லாதவர்கள் என்றும் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டாமா எப்படி எல்லாம் பக்குவப்படுத்த இதான் தி ஜும்மால போய் முதல் சஃபில் நிக்கிறது மட்டும் தீனில்ல குரான திறந்து ரமதான்ல மூன்று நாள் குரான முடிக்கிறது தீவு இல்ல அது மட்டும் தீர் இல்ல கேமுல்ல நின்று அழுது புலம்பி வழுங்குறது மட்டும் தீர் இல்ல இதுதான் தீ அல்லாஹுடைய தூதர் அதிகமாக கவனம் செலுத்திய தீர் இதுதான் நமக்கு இந்த சைடு மட்டும் தான் கவனம் இருக்கு தொழுகலையா அல்ல புடிச்சுப்பா ஜக்காத்து கொடுக்கலையா செல்வம் இதுல மட்டும்தான் இருக்கு கவனம் எதுல கவனம் இல்ல பிறரை பற்றி பேசுறதுல பிறரை பற்றி நினைக்கிறதில பிறர் மீது சந்தேகம் போன்றதுல இதில் கவனம் இல்லை நமக்கு அல்லாஹ் ஹரபுல்லா அலமி சொல்லிக்கிறார் அவர்கள் சொல்லி இருக்க வேண்டாமா என்னென்னு இதைப்பற்றி பேச எங்களுக்கு தகுதி இல்லை என்று சுஹானு கஹாதா புப்தானும் அப்தின் அல்லாஹ நீ பரிசுத்தமானவன் இது மகத்தான இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று அவர்கள் கூறியிருக்க வேண்டாமா என்று அண்ணா கேட்கிறார்